Hello students, welcome to KalaQ Academy. Quality education is our first priority. August 2ஆம் தேதி. ஆகஸ்ட் 2ஆம் தேதி அப்படின்னு சொன்னாலே ரெண்டு பேரும் ஞாபகத்துக்கு வருவாங்க. அது ஒரு அர்த்தப்பழசான ஜோக்காக வேறு இருக்கும். முதல் நபர் யார் அப்படின்னா ஜார்ஜ் குட்டி. ஸோ ஜார்ஜ் குட்டி வந்து ஆகஸ்ட் 2ஆம் தேதி அவன்ட பாரியோடையும் குட்டிகளோடையும் திருவனந்தபுரத்துக்கு தியானத்துக்கு போயிருந்த திவசம். இங்கே நமக்கு தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆகஸ்ட் 2ஆம் தேதி சிவமலிங்கம் வந்து தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக தென்காசிக்கு தியானத்துக்கு போனார். அதே மாதிரி ஆகஸ்ட் 2, 2025 அன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களோட உடல்நலனை காக்கிறதுக்காக நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் நலம் காக்கும் ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை தொடங்கியிருக்கிறாங்க. இந்த திட்டத்தை பார்த்தீங்கன்னா எலாபரேட்டடாகவும் சொல்கிறேன், ஷார்ட்டாக நறுக்குன்னு சொல்லணும் அப்படின்னா இவ்வளோதான். அது என்னென்ன அப்படின்னா ஆகஸ்ட் 2, 2025 தொடங்கப்பட்டது. தொடங்கின இடம் வந்து செயின்ட் பீட்ஸ் ஆங்கிலோ இந்தியன் மேல்நிலைப்பள்ளி. இதில் வந்து 1256 மருத்துவ முகாம்கள் வந்து நடத்தப்படும் சொல்லியிருக்கிறாங்க. இதில் வந்து முழு உடல் பரிசோதனை, அதாவது உங்களுக்கு வந்து நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் அப்படிங்கிறது கம்ப்ளீட்டாக ஒரு ஹெல்த் செக்கப் ஸ்கீம் தான், முழு உடல் பரிசோதனை பண்ணுறது தான். 17 துறைகளோட சேவைகள் இருக்கும். இதில் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு சான்றிதழும் கொடுப்பாங்க. இது போக நீங்கள் முதல்வர் காப்பீட்டு திட்டத்தில் இணையலை அப்படின்னா அங்கேயே ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க, அங்கேயே நீங்கள் இணைஞ்சிக்கலாம். பரிசோதனை முடிவுகள் வந்து உங்களுக்கு எஸ்எம்எஸ்லையும் வாட்ஸ்அப்லையும் வந்துடும். அன்றைக்கி ஈவினிங்குள்ளே சனிக்கிழமை காலையில் 9 மணிலேருந்து மாலை 4 மணி வரைக்கும் தான், மற்ற நாளில் இருக்காது. 2026 பிப்ரவரி வரைக்கும் செயல்படுத்தணும் அப்படின்னு இப்போ சொல்லியிருக்காங்க. இது முதல் கட்டம். முதல் கட்டத்தில் 10 லட்சம் பேர் வரைக்கும் பயனடைவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஷார்ட் நோட்ஸ் மாதிரி, ஓகேங்களா? இதை தாண்டி எலாபரேட்டடாக நம்ம உள்ளே பார்ப்போம். அது போக இந்த மாதிரி ரெண்டு கொஸ்டின், சரியா? இது கவர்மெண்ட் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கொஸ்டின் ஆல்ரெடி நம்ம டெலிகிராம் சேனலையும் ஷேர் பண்ணியிருக்கோம். இந்த ரெண்டு கேள்விகளுக்கு பதிலையும் நம்ம கடைசியாக பார்த்துருவோம், சரியா? Okay, yes. Bangan batch unit 8 unit 9 history INM social issues 2222 ரூபா. அதுக்கப்புறம் நம்மளுடைய நுண்ணுரை பேட்ச் 1600. ஓகே, இது வந்து காலாக் அகாடமியோட அஃபீஷியல் ஆப் ப்ளே ஸ்டோரில் இருக்கும். KalaQ Academy அப்படின்னு ஃபுல்லாக சர்ச் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். தென் நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் இது. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த வாட்ஸ்அப் நம்பரில் கேட்டுக்கலாம். அதே மாதிரி நம்மளோட அஃபீஷியல் டெலிகிராம் ஐடி கொடுத்துருக்கேன், இது வரைக்கும் கொடுக்கல. இது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய அஃபீஷியல் டெலிகிராம் ஐடி, ஓகேங்களா? இந்த அஃபீஷியல் டெலிகிராம் ஐடி அப்படிங்கிறது இப்போ ஒரு ரெண்டு கொஸ்டின் காட்டினல, அந்த மாதிரி கொஸ்டின்ஸு, நிறைய குவிசஸ், அப்புறமேட்டு இன்ஃபர்மேஷன்ஸ், இது எல்லாமே நம்ம டெலிகிராம் சேனலில் நடந்துகிட்ருக்கோம். டெலிகிராம் சேனல் பார்த்தீங்க அப்படின்னா KalaQ Academy TNPSC exams அப்படிங்கிறது. ஓகே, இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, இந்த திட்டம் சென்னை சாந்தோமில் இருக்க செயின்ட் பீட்ஸ் ஆங்கிலோ இந்தியன் மேல்நிலைப் பள்ளியில் நலம் காக்கும் ஸ்டாலின் அப்படிங்கிற திட்டம் வந்து தொடங்கப்பட்டிருக்கு. இது இன்னைக்கு வந்து நியூஸ் பேப்பர் கட்டிங். ஓகே, நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம். பேசிக்காகவே இந்த நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் அப்படிங்கிறது ஒரு முழு உடல் மருத்துவ பரிசோதனை திட்டம். இப்போ பொதுமக்கள் வந்து இவங்க டீட்டெயிலாகவே சொல்லியிருக்காங்க. பொதுமக்கள் வந்து ஒரு தனியார் மருத்துவமனையில் ஒரு முழு உடல் பரிசோதனை பண்ணாங்கன்னா 15,000 ரூபாய் கிட்ட ஆகும். இதை வந்து தவிர்க்கிறதுக்காக பொதுமக்களுக்கு அவங்களுடைய அருகாமையிலேயேமும் அவங்களுக்கு வந்து முழு உடல் பரிசோதனை நடத்தப்படும். இதுதான் நலம் காக்கும் ஸ்டாலின் அப்படிங்கிற திட்டம். தமிழகம் முழுவதும் பொதுமக்களுக்கு உயர் மருத்துவ பரிசோதனைகளை வழங்கும் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தை முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆகஸ்ட் 2, 2025 அன்று தொடங்கி வைத்தார். சென்னை சாந்தோமில் உள்ள செயின்ட் பீட்ஸ் ஆங்கிலோ இந்தியன் மேல்நிலைப் பள்ளியில இந்த திட்டம் வந்து தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டப்ப கவர்மெண்ட் வந்து ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுக்குறாங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. நலம் காக்கும் ஸ்டாலின் என்னும் திட்டம் மக்களை தேடி முழு உடல் பரிசோதனை திட்டம் என்கிற வகையில் செயல்படுத்தப்பட உள்ளது. அப்ப இந்த நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தை இன்னொரு பேர்ல எப்படி சொல்லலாம்? மக்களை தேடி முழு உடல் பரிசோதனை திட்டம். மக்களை தேடி மருத்துவம், தொழிலாளர்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி, இதெல்லாமே நம்மளோட டோர் ஸ்டெப்ல, நம்ம வீட்டு வாசல்ல நமக்கு அருகாமையிலேயே இந்த ஸ்கீம் எல்லாம் கொண்டு வர்றாங்க. அதை வரிசையில மக்களை தேடி முழு உடல் பரிசோதனை திட்டம் அப்படிங்கிற திட்டம் தான் நலம் காக்கும் ஸ்டாலின் அப்படிங்கிற திட்டம். இது வந்து முழு உடல் பரிசோதனை செய்து கொள்வது என்பது தனியார் மருத்துவமனைகளுக்கு சென்றால் 15,000 செலவாகும். அரசு மருத்துவமனையில கூட 4,000 ரூபாய் செலவாகும்னு சொல்றாங்க. முழு உடல் பரிசோதனை என்பது இன்றைய காலகட்டத்தில் மக்களுக்கு மிகவும் அவசியமான ஒன்று. இந்த வகையில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மக்களை தேடி சென்று முழு உடல் பரிசோதனை செய்து கொள்ளும் இந்த மகத்தான திட்டத்திற்கு நலம் காக்கும் ஸ்டாலின் என்னும் பெயரினை வைத்து இந்த திட்டத்தை வருகின்ற 2/8/2025 அன்று தொடங்கி வைக்க இருக்கிறாங்க. ஓகேங்களா? இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் பொது மருத்துவம், பொது அறுவை சிகிச்சை, எலும்பியல் மருத்துவம், மகப்பேறியியல், மகளிர் மருத்துவம், குழந்தை மருத்துவம், இருதயவியல், நரம்பியல் மருத்துவம், தோல் மருத்துவம், பல் மருத்துவம், கண் மருத்துவம், காது மூக்கு தொண்டை மருத்துவம், மனநல மருத்துவம், இயன்முறை மருத்துவம், நுரையீரல் மருத்துவம் மற்றும் இந்திய முறை மருத்துவம் ஆகிய அனைத்தும் இதில் இடம்பெறவிருக்கிறது. இதில் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா 17 வகையான மருத்துவ முறைகள் இடம்பெறுது. அதை தான் தெளிவாக சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஓகே. சனிக்கிழமை தோறும் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் 1256 மருத்துவ மையங்கள், that means மருத்துவ ஆலோசனை முகாம்கள் நடைபெறும். 17 சிறப்பு மருத்துவ துறைகள். இதை தான் இப்போ நம்ம பேசியிருக்கோம். இந்த ஸ்கீமில் பார்த்தீங்க அப்படின்னா 17 வகையான மருத்துவத்துறைகள் ஈடுபடுது. 17 வகையான மருத்துவத்துறை. இது என்ன சார் 17 வகையான மருத்துவத்துறை? இப்போ பல் மருத்துவம் ஒரு துறை, குழந்தைகள் நல மருத்துவம் ஒரு துறை, மகப்பேறு மருத்துவம் ஒரு துறை, கண் மருத்துவம் ஒரு துறை, தோல் மருத்துவம் ஒரு துறை, இருதய மருத்துவம் ஒரு துறை. இந்த மாதிரி 17 வகையான மருத்துவத்துறைகள். இதோட அர்த்தம் என்ன அப்படின்னா மக்களுக்கு ஒரு முழு ஹெல்த் செக்கப், முழு உடல் பரிசோதனை, இதில் வந்து எந்த துறையும் விட்டு போயிடக்கூடாது. மக்களுக்கு தேவையான அடிப்படையான உடல் பரிசோதனை எல்லாமே இதில் பண்ணிடுவாங்க. பொது மருத்துவம், பொது அறுவை சிகிச்சை மருத்துவம், இருதய மருத்துவம், எலும்பியல் மருத்துவம், நரம்பியல் மருத்துவம், தோல் மருத்துவம், காது மூக்கு மற்றும் தொண்டை மருத்துவம், மகப்பேறு மருத்துவம், இயன்முறை மருத்துவம், பல் மருத்துவம், கண் மருத்துவம், மனநல மருத்துவம், குழந்தைகள் நல மருத்துவம், நுரையீரல் மருத்துவம், நீரிழிவு நோய் மருத்துவம், கதிரியக்கவியல் மருத்துவம். மொத்தம் 17 வகையான மருத்துவத்துறைகள், அவர்கள் சார்ந்த சேவைகள் 1256 ஹெல்த் செக்கப், அதாவது மெடிக்கல் செக்கப்னு சொல்லுவாங்களா, மெடிக்கல் கேம்ப்பு 1256 முழு உடல் பரிசோதனை மையங்கள் மூலமாக இந்த மருத்துவ வசதிகள் வந்து உங்களுக்கு செஞ்சு கொடுக்கப்படும். அதான் சொல்லியிருக்காங்க. 1256 உயர் மருத்துவ மையங்கள், மெடிக்கல் கேம்ப்பு, 17 சிறப்பு மருத்துவ துறைகள். இப்போ அடுத்து என்னன்னா, இதில் என்னென்ன பரிசோதனைகள்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னா, பிளட் டெஸ்ட்டு, ECG, x ray, USG, மார்பக புற்றுநோய், கருப்பை வாய் புற்றுநோய். ஓகேங்களா? இப்போ இந்த மருத்துவ பரிசோதனை பண்ணுறாங்கல்ல, மருத்துவ பரிசோதனை பண்ண உடனே இதோட ரிப்போர்ட் உங்களுக்கு ரிப்போர்ட்டாகவும் கொடுத்துருவாங்க. அது போக உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயும் ரிப்போர்ட் வந்துடும். இது எதுக்காக அப்படின்னா, நீங்கள் ஃபர்தராக வேறு ஏதாவது ஹாஸ்பிட்டலுக்கு மேல் சிகிச்சைக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே பயன்படுத்திக்கலாம்ல, அதுக்காக இந்த ரிப்போர்ட்டை உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முகாம் நடக்கும் இடத்தில் தொழில்நுட்ப மேம்பாட்டுடன் கூடிய நோய் கண்டறியும் கருவிகள் இருக்கு. பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு மாலைக்குள் வாட்ஸ்அப் மூலம் முடிவுகள் தெரிவிக்கப்படும். சிகிச்சை தேவைப்படுவோருக்கு மருத்துவ சேவைகள் வழங்கப்படும். முகாமில் பெயர் பதிவு செய்பவர் பிற்காலங்களில் தமிழகத்தில் வேறு எந்த மருத்துவமனைக்கு சென்றாலும் அவரது உடல்நல விவரங்களை கண்டறியும் வசதியும் செய்யப்பட்டுள்ளது. இது பார்த்தீங்கன்னா ஒரு இன்டகிரேஷன் தான். இப்போ நான் எக்ஸ் அப்படிங்கிற ஒரு பேர் ஒரு மருத்துவ முகாமில் அட்டன் பண்ணியிருக்கேன், எனக்கு ஒரு நோய் இருக்குது அப்படின்னா நான் பிற்காலத்தில் ஒரு மருத்துவமனைக்கு போகும்போது என்னோட பேர், என்னோட மொபைல் நம்பர், ஆதார் நம்பர் வச்சு அதை லிங்க் பண்ணிக்க முடியும்னு நினைக்கிறேன். அடுத்து, வசதி குறைந்த ஊரக பகுதி, பழங்குடியினர் வசிக்கும் பகுதி ஆகியவற்றிற்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த முகாம்களில் மாற்றுத்திறனாளிகள், 40 வயதுக்கு மேற்பட்டோர், கர்ப்பிணிகள், முதியோருக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு சனிக்கிழமையும் முகாம் நடைபெறும். சனிக்கிழமை மட்டும்தான் முகாம் நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இப்போ இந்த முகாமில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பரிசோதனை முடிவுகள் இருக்குல்ல, பரிசோதனை முடிவுகள் அடங்கிய கோப்புகள் பயனாளிகளிடமே வழங்கப்படும். பயனாளிகளின் மேல் சிகிச்சைக்கு அது வந்து பலனளிக்குங்கிறாங்க. அடுத்தது பாருங்க, இப்போ வந்து இந்த நலம் காக்கும் ஸ்டாலின் அப்படிங்கிற மக்களை தேடி முழு உடல் பரிசோதனை திட்டம் இருக்குல்ல, இதில் வந்து உடல் பரிசோதனை மட்டும் கிடையாது. இதை தாண்டி என்ன பண்ணுறாங்க, மாற்றுத்திறனாளிகள் தங்களுக்கான மாற்றுத்திறனாளி சான்றுகளை பெறலாம். சிம்பிள். ரெண்டாவது விஷயம் இதுதான். மாற்றுத்திறனாளிகள் வந்து மாற்றுத்திறனாளி சான்றிதழை பெறுவதற்கு எங்கெங்கேயோ தேடி அலைய வேண்டாம், இந்த கேம்புக்கு போனீங்கன்னா கிடச்சிரும். இதை தாண்டி பொதுமக்கள் வந்து முதலமைச்சரோட விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம் இருக்குல்ல, அதில் இது வரைக்கும் இணையலை அப்படின்னா இந்த மருத்துவ பரிசோதனை மையத்திலேயே காப்பீட்டு அலுவலர் இருப்பாங்க. நீங்கள் அங்கேயே பார்த்தீங்க அப்படின்னா காப்பீட்டு திட்டத்தில் சேர்றதுக்கு உங்களுக்கு வந்து வசதிகள் ஏற்படுத்தப்பட்டு உள்ளது. அப்போ இங்கே ரெண்டு விஷயம் எக்ஸ்ட்ரா பண்ணி கொடுக்குறாங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு சான்றிதழ் கொடுக்குறாங்க, முதலமைச்சரோட விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் சேர்றதற்கு காப்பீட்டு திட்டத்தில் சேர்றதுக்கு வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. அதான் இங்கே சொல்லியிருக்காங்க. மாற்றுத்திறனாளி சான்று. இந்த மாற்றுத்திறனாளி சான்று அப்படிங்கிறது இந்த சனிக்கிழமை நடக்கிற கேம்பில் கொடுப்போம். இதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா முதலமைச்சரோட மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் நீங்கள் சேர்ந்துக்கலாம். இதுவும் இதில் எக்ஸ்ட்ரா கொடுக்குறோம். ஓகே, புற்றுநோய் பாதிப்பு கண்டறியும் முகாம், இது மூணாவது சொல்கிறேன். இன்றைக்கு உலகிலேயே அச்சுறுத்தி வரும் நோய் பாதிப்பு புற்றுநோய் பாதிப்பு. எனவே புற்றுநோய் பாதிப்புகளை இங்கேயே கண்டறிந்து கருப்பை வாய் புற்றுநோய், மார்பக புற்றுநோய் என பல்வேறு வகைகளிலான ஆண் பெண் என்று இருபாலருக்குமான புற்றுநோய் பாதிப்புகளை கண்டறிகின்ற பணிகளும் இந்த முகாம்களில் நடைபெறவிருக்குது. இப்ப பல்வேறு சிறப்புகளை அடங்கிய இந்த முகாம்களை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் 388 ஒன்றியம், 388 பிளாக்கு, அதாவது ஒவ்வொரு வட்டாரத்திற்கும் 3 அப்படிங்கிற அடிப்படையில் 1164 முகாம்கள் வந்து நடத்தப்படவிருக்கு. அதாவது ஒவ்வொரு பிளாக், சரியா, ஒவ்வொரு வட்டாரத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 3. அப்போ 388 இன்ட்டு 3 பெருக்குனீங்க அப்படின்னா 1164 வரும். சென்னை மாநகராட்சியில் 15 இடங்கள்ல இந்த முகாம்கள் நடத்தப்படவிருக்கு. சென்னைக்கு அடுத்து 10 லட்சத்திற்கு மேற்பட்ட மக்கள் தொகை கொண்ட 5 மாநகராட்சிகளில் தலா 4 வீதம் 20 முகாம்கள் நடத்தப்பட வேண்டியிருக்கு. ஸோ 10 லட்சத்திற்கும் குறைவான மக்கள் தொகை கொண்ட 19 மாநகராட்சிகளில் தலா 3 வீதம் 57 முகாம்கள் நடத்தப்பட வேண்டியிருக்கு. ஓகேங்களா? இப்போ இந்த 1164 சென்னை மாநகராட்சியில் ஒரு 15, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 20, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 57. இதை கூட்டினீங்க அப்படின்னா 9 6 16 8 10 15 2 1256. அப்போ 1164 வந்து 388 ஒன்றியங்களில் சென்னையில் ஒரு 15 கேம்ப்பு. இதை தாண்டி 10 லட்சத்திற்கு மேற்பட்ட மக்கள் தொகை கொண்ட 5 மாநகராட்சிகளில் 20 கேம்ப்பு, 10 லட்சத்துக்கும் குறைவான மக்கள் தொகை கொண்ட மாநகராட்சிகளில் 57 கேம்ப்பு, மொத்தம் 1256 கேம்ப் வந்து நடத்துவாங்க. சரியா? ஓகே. ஓராண்டு காலத்திற்கு பொதுமக்களுக்கு இந்த திட்டத்தின் மூலம் பரிசோதனை மேற்கொள்ளப்படவிருக்கிறது. ஓராண்டு காலம்னு சொல்றாங்க. பட் நமக்கு வந்து இப்போ ஆகஸ்ட்ல இருந்து 2026 பிப்ரவரி வரைக்கும் தான் அப்படின்னு தான் இன்னைக்கு சொல்லி இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்டெண்ட் ஆகலாம். சரியா? இந்த முகாம்களில் பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டதற்கான கோப்புகள் அவர்களிடத்தே வழங்கப்படும். இதன் மூலம் பொதுமக்கள் எதிர்காலத்தில் மேல் சிகிச்சை செய்து கொள்ளும் வகையில் இந்த ஆவணங்கள் அவர்களுக்கு மிகப்பெரிய பலன் பெறும். இந்த முகாம் வந்து ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமைகளில் மட்டும்தான் நடைபெறும். அதுவும் காலைல 9 மணிலேருந்து சாயந்தரம் 4 மணி வரைக்கும் தான் நடக்கும். ஓகேங்களா? சென்னை மாநகராட்சியில் வந்து முன்னாடியே நாங்கள் வந்து துண்டுச்சீட்டு மூலமாக அறிவிக்கை கொடுத்துருவோம் அப்படின்னு மினிஸ்டர் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க.
இப்போ இதை வச்சு நமக்கு டிஐபிஆர் வந்து கொஸ்டின்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. இது எல்லா ஸ்கீமுக்கும் உண்டு. இது நம்ம பீரியாடிக்கலாக டெலகிராமில் வர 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 இந்த கொஸ்டின்ஸ் வர வர நம்ம டெலகிராமில் போட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்போம். மக்களுக்காக தமிழ்நாடு அரசு அறிமுகம் செய்யும் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் எப்போது தொடங்குகிறது? ஓகேங்களா? ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா 2 ஆகஸ்ட் 2025. இதுலேருந்து அப்படியே டிஎன்பிஎஸ்சி கூட ரிஃப்ளெக்ட் ஆகலாம். ஒன்று. ரெண்டாவது கேள்வி பாருங்க, நலம் காக்கும் திட்டத்தின் முக்கிய குறிக்கோள் என்ன? மருத்துவமனைக்கு புதிய மருத்துவ உபகரணம் கிடையாது. உயிருக்கு ஆபத்தான நோய்களுக்கு இலவச உயிர் சிகிச்சை கிடையாது. மக்களுக்கு நேரில் சென்று முழு உடல் பரிசோதனை வழங்குதல். கரெக்ட், சரியா? அப்போ இதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னா சி. ஓகே, ஸோ இதோட இந்த கிளாஸ் முடிஞ்சது. அடுத்து நம்ம ஃபர்தராக பார்த்தீங்க அப்படின்னா பாக்கி இருக்கிற ஸ்கீம்ஸே ஒன்று ஒன்றா நடத்தி கொடுக்குறேன். பாங்கன் batch unit 8 unit 9 history INM social issues 2222. அப்புறம் தமிழுக்கு நுண்ணுரை அப்படிங்கிற பேட்ச் 1600. இது போக நம்மளோட KalaQ Academy official app இதுதான். தென் நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் இதுதான். நம்மளுடைய Telegram சேனலோட லிங்க் கீழே ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணியிருக்கேன். இந்த பிடிஎஃப் வந்து டெலகிராமில் போட்டு கொடுக்குறேன். அதேமாதிரி டெலகிராமில் டெய்லி கொஸ்டின் டிஸ்கஷன்ஸும் இருக்கும், மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னாலும் கீழே கமெண்ட்டில் பின் பண்ணுங்கள். Thank you.